அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் நிப்பாட்டணும்னா வெளியே நிப்பாட்டிக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு நீட்டான வீடு, புது வீடு. வீடு வந்து முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. வீடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. மாடி வந்து இப்போ கட்டின வீடு தான். லொக்கேஷன் வந்து மதுரை பிபி வளத்துக்கு பக்கத்தில் வரும். பக்கத்தில் எல்டிசி காலேஜ், ஸ்கூல் எல்லாமே இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கூல் ஒன்று இருக்குது. மெயினான ஏரியா தான். வாடகை வந்து பன்னெண்டு ரூபா வரும். வாசல் தெற்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அந்த சரௌண்டிங்கில் பார்க்குறீங்களோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வாடகை பன்னெண்டாயிரரூவா. வாசல் தெற்கு பார்த்த வாசல். ஒரு மாஸ்டர் பெட்ரூம் சாதா பெட்ரூமோடு இருக்குது. வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. தண்ணி பிரச்சனை கிடையாது. கார்பரேஷன் வாட்ரு இருக்குது. யாருக்கு தேவைப்படுதோ விருப்பப்படுறீங்களோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு நீட்டான வீடு, சூப்பர் வீடு. ஒரு ஃபேமிலிக்கு செட் ஆகும். தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க.